என்னங்க ஆரத்தி தட்டை நீங்க வச்சுட்டு நிக்கிறீங்க?
பின்ன என்ன ஸ்ரீதேவி பண்ண முடியும்? உனக்கு ஆரத்தி எடுக்க இங்க யார் இருக்கா? நான் தானே இருக்கேன் பிள்ளை. அதனால நான் தானே புள்ள எடுக்கணும்.
ஏங்க, நமக்கு குழந்தை பிறந்திருக்குன்னு சந்தோஷப்படுறதை விட நம்ம பக்கத்துல யாருமே இல்லைன்னு தாங்க எனக்கு ரொம்ப வருத்தமா இருக்கு.
நீ வருத்தப்படாத புள்ள, உன் பக்கத்துல பத்தாளுக்கு சமமா நான் இருந்து உன்னை பார்த்துப்பேன் புள்ள.
சரிங்க, குழந்தைங்களுக்கு திருஷ்டி எடுங்க.
எப்படி எடுக்கிறேன் பாரு. தாய் கண்ணு, தவப்ப கண்ணு, அத்தை கண்ணு, மாமா கண்ணு, பெரியப்பா கண்ணு, பெரியம்மா கண்ணு, அக்கத்தொட்டு கண்ணு, பக்கத்துட்டு கண்ணு, பாவி கண்ணு, பருப்ப போறவன் கண்ணு, வந்த கண்ணு, தேலு கண்ணு, பல்லி கண்ணு, பூராங்கண்ணு, எல்லா கண்ணும் போவேன். அப்பா, என் ரெண்டு பிள்ளைங்களுக்கும் எம்புட்டு திஷ்டி புள்ள.
சரிங்க, நான் குழந்தைய கூட்டிட்டு உள்ள போறேன். நீங்க அந்த ஆழத்தை வாசல்ல ஊத்திட்டு வந்துருங்க.
சரி புள்ள, பார்த்து போ. இது இல்லைன்னா இங்கேயே நில்லு புள்ள, நான் அதை ஊத்திட்டு பாப்பா நான் தூக்கிறேன்.
இல்லைங்க, நீங்க ஊத்திட்டு பொறுமையா வாங்க, நான் தூக்கிட்டு போறேன், ஒன்றும் பிரச்சனை இல்லை.
சரி புள்ள, பார்த்து போ. என்ன புள்ள மூஞ்ச உம்முன்னு வச்சிட்டு இருக்க?
ஏங்க, ரெண்டு குழந்தை பிறந்திருக்குன்னு சந்தோஷப்பட முடியாத நிலைமையில இருக்காங்க. பாருங்களேன், ரெண்டு பேரும் அனாதை மாதிரி இருக்காங்க. நம்ம தான் அனாதை நினைச்சா நமக்கு பிறந்த குழந்தை கூட அனாதையா இருக்காங்க. அவங்க தாத்தா பாட்டி எல்லாரும் இருந்தாங்கன்னா குழந்தை தூக்கி வச்சு எப்படி விளையாடுவாங்க, அவங்களும் சந்தோஷமா இருப்பாங்க. ஆனா நமக்கு பாருங்க, இருந்தும் யாருமே இல்லாம இருக்கும்.
சரி புள்ள, வருத்தப்படாத. புள்ள பெத்தவ வருத்தப்பட்டு அழக்கூடாது, ஜன்னி வந்துரும். அதனால நீ வருத்தப்படாம இரு புள்ள. நான் போய் உங்க வீட்லயும் எங்க வீட்லயும் எப்படியாச்சும் பேசி அவங்கள சமாதானப்படுத்தி இங்க நம்ம வீட்டுக்கு கூட்டிட்டு வர வேண்டியது என் பொறுப்பு. சரி, அந்த பாலை எவ்வளவு நேரம் வச்சிருப்ப, குடி.
எனக்கு எதையும் சாப்பிடணும்னு தோணலை, குடிக்கணும்னு தோணலைங்க. எனக்கு வருத்தமா தாங்க இருக்கு.
நீ வருத்தப்பட்டு குழந்தைக்கு பால் கொடுத்தா அந்த குழந்தைக்கு அந்த பால் உடம்புல ஒட்டாது புள்ள. நீ சந்தோஷமா இருந்து நல்லா சாப்பிட்டுட்டு சந்தோஷமா இருந்ததா நம்ம பிள்ளைங்களும் ஆரோக்கியமா இருப்பாங்க. நீ வருத்தப்படாம இரு. நான் போய் உங்க அம்மா அப்பாவையும் எங்க அம்மா அப்பாவையும் எப்படி கூட்டிட்டு வரேன் பாரு நம்ம வீட்டுக்கு.
கண்டிப்பா வருவாங்கல்ல?
கண்டிப்பா வருவாங்க, அதுக்கு நான் கேரண்டி புள்ள.
சரிங்க, நீங்க சொன்னதை நான் நம்புறேன்.
நம்புறல? சரி, நீ போய் பாலை குடிச்சிட்டு படு. நான் போய் அவங்கள கூட்டிட்டு வரதுக்கு எல்லா ஏற்பாடும் பண்றேன்.
ம்.